Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சைக்காலஜி PREVIOUS YEAR QUESTION தான் வந்து பார்க்க போகிறோம். Already psychology previous year questions பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின் வந்து நம்ம பார்த்தாச்சு. யாராவது வீடியோ வந்து பார்க்கலன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி வந்து பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து இன்றைக்குரிய PREVIOUS YEAR QUESTION வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின், நாம் முதலில் வலது கையினால் கற்றுக்கொண்ட ஒரு உடலியக்க செயல்பாடு பின்பு இடது கையினால் பழகும்போது மிகவும் சுலபமாக இருப்பது எந்த வகை மாற்றம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா நேர்மறை பயிற்சி மாற்றம். நாம் முதன் முதலில் வலது கையினால் கற்றுக்கொண்ட ஒரு உடலியக்க செயல்பாடு பின்பு இடது கையினால் பழகும்போது மிகவும் சுலபமாக இருப்பது நேர்மறை பயிற்சி மாற்றம். ரெண்டாவது கொஸ்டின், டேஸ் ஆனது தூண்டலுக்கான துலங்களை எந்த ஒரு முற்கற்றல் மற்றும் முன் அனுபவம் இல்லாத தன்னிச்சையற்ற நடத்தையினுடைய விளைவு எனலாம். ஆன்சர் வந்து கற்றல். மூணாவது கொஸ்டின், எலும்பு மற்றும் தசை திசுக்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் வளர்ச்சி ஹார்மோனை சுரக்கும் சுரப்பி எது? Answer pituitary. எலும்பு மற்றும் தசை திசுக்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் வளர்ச்சி ஹார்மோனை சுரப்பது வந்து பிட்யூட்ரி. நாலாவது கொஸ்டின், ஒரு தனிநபரின் குரோமோசோம்கள் டேஸ் என்று அழைக்கப்படும் விளக்கப்படம் மூலம் வந்து சோதிக்கப்படுகிறது. Answer karyotype. ஒரு தனிநபரின் குரோமோசோம்கள் கேரியோடைப் என்று அழைக்கப்படும் விளக்கப்படம் மூலம் வந்து சோதிக்கப்படுகிறது. அஞ்சாவது கொஸ்டின், கூற்றுகள் இதில் சரியானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுகளுமே சரி. ஃபஸ்ட்டு கூற்று, ஆர்என்ஏ என்பது ரிபோ நியூக்ளிக் அமிலம் என்பதாகும். டிஎன்ஏ என்பது டி ஆக்சி ட்ரிபோ நியூக்ளிக் அமிலம் என்பதாகும். பெற்றோர்களிடம் இருந்து சந்ததிகளுக்கு மரபு சங்கேதங்களை கடத்த ஆர்என்ஏவானது டிஎன்ஏவுடன் துணை புரியவில்லை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து சரி. விரிவாக்கம் பாருங்க. ஆர்என்ஏ அப்படின்னா ரிபோ நியூக்ளிக் அமிலம், டிஎன்ஏ அப்படின்னா டிஆக்சி ரிபோ நியூக்ளிக் அமிலம். அடுத்த நாலாவது கொஸ்டின், குழந்தையின் வாயில் எதிர்வினை செயல்பாட்டினை இவ்வாறாக அழைக்கலாம். ஆன்சர் வந்து மூல எதிர்வினை. ஏழாவது கொஸ்டின், உம்முடைய நர்சரி பள்ளியின் முதல் தினத்தை நீவிர் நினைவு கூர்ந்தால் அது டேஸ். ஆன்சர் நிகழ்வு பொருத்த நினைவு. ஸோ நர் ஏதாவது ஒரு இடத்த நம்ம அன்னைக்கு நடந்த முதல் தினத்தை நினைவு கூர்ந்தால் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழ்வு பொருத்த நினைவு.
ஆறா எட்டாவது கொஸ்டின், தானியங்கு நரம்பு தொகுதியில் மனவெழுச்சிகளை தூண்டும் செயல்களினால் ஏற்படும் மாற்றங்களின் வேகத்தை அளவிட பயன்படும் கருவியின் பெயர் என்ன? ஆன்சர் எலக்ட்ரோ என்செஃபலோகிராஃப். தானிய தானியங்கு நரம்பு தொகுதியில் மனவெழுச்சிகளை தூண்டும் செயல்களினால் ஏற்படும் மாற்றங்களின் வேகத்தை அளவிட பயன்படும் கருவி எலக்ட்ரோ என்செஃபலோகிராஃப். ஒன்பதாவது கொஸ்டின், ஓர் ஆசிரியர் தம் மாணவர்களுக்கு அதிகப்படியான குழு விவாதம், குழு செயல் திட்டம் போன்ற செயல்பா குழு செயல்பாடுகளில் ஈடுபடுத்தும் பொழுது அதன் பரிமாணம் வெளிக்காட்டுவது எதனை? ஆன்சர் கற்றல் ஒரு சமூக செயல்பாடு என்பதனை. பள்ளியில் கல்வி என்பது நான்கு விதமான கற்றல் திறன்களை வளர்க்க வழிவகை செய்ய வேண்டுமென வலியுறுத்தும் அறிக்கை எது? ஆன்சர் டெலாஸ் அறிக்கை. டெலாஸ் அறிக்கை எதை வலியுறுத்துதுன்னா பள்ளியில் கல்வி என்பது நான்கு விதமான கற்றல் திறன்களை வளர்க்க வழிவகை செய்த. பதினோராவது கொஸ்டின், மைய நரம்பு மண்டலத்தின் வளர்ச்சியில் குறைபாடு ஏற்பட்டு குழந்தையின் உடல் மற்றும் உள செயல்பாடுகளில் மந்தத்தன்மை காணப்படுதல் போன்ற அறிகுறிகளால் அறியப்படுவது வந்து கிரிட்டினிசம். கிரிட்டினிசம்னா மந்தத்தன்மை. பன்னெண்டாவது கொஸ்டின், பியாஜேயின் கூற்றுப்படி அறிதல் திறன் வளர்ச்சியில் குழந்தைகள் வெளிப்படுத்தும் பொருட்களின் நிலைத்த தன்மை என்பது எது? ஆன்சர் புலன் இயக்க பருவம். யாருடைய கூற்றுப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியாஜேயின் கூற்றுப்படி என்னன்னா அறிதல் திறன் வளர்ச்சியில குழந்தைகள் வெளிப்படுத்தும் பொருட்களை நிலைத்த தன்மை வந்து புலன் இயக்க பருவம் என்பது. பதிமூணாவது கொஸ்டின், எஸ்கியூ த்ரீ ஆரில் இரண்டாவது ஆர் குறிப்பிடுவது எதனை? ஆன்சர் வந்து ரீடு. அறிவுசார் வரைபடம் என்ற சொல்லை வழங்கியவர் இசி டால்மன். அறிவுசார் வரைபடம் என்ற சொல்லை வழங்கியவர் டால்மன், இசி டால்மன். பதினஞ்சு, டேஸ் என்பவர் ஆசிரியர் உற்றுநோக்கல் மற்றும் மதிப்பீட்டிற்கான திட்ட அணுகுமுறையை உருவாக்கி அதனை கற்பித்தல் செயல்நிலைகள் என்று அழைத்தார். Answer Benjamin S Bloom. பதினாறு, ஒரு நியூரானில் இருந்து மற்றொரு நியூரான் தூண்டலை பெறும் பாகம் வந்து டென்ட்ரைட் என அழைக்கப்படுது. டென்ட்ரைட் என்பது நியூரானினுடைய ஒரு பாகம். இது வந்து ஒரு தூண்டலை மற்றொரு தூண்டலாக பெரும் பாகமாக வந்து செயல்படுது. கீழே இருக்க இந்த நாலு ஆப்ஷனில் வந்து வெக்சலரினுடைய நுண்ணறிவு சோதனையில் உள்ளடங்குவது எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, சொல் சார்ந்த சோதனை மற்றும் செயற் சோதனைகள். பதினெட்டு, குழந்தைகளுக்கான இணைத்தறி சோதனையை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் லியோபோல்டு பெல்லா. குழந்தைகளுக்கான இணைத்தறி சோதனையை உருவாக்கியவர் லியோபோல்டு பெல்லாக். சூழ்நிலை பொருட்கூறுகளுடன் நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவும் நடந்து கொள்ளுதல் ஒழுங்கமைதலை டேஸ் என வரையறுக்கலாம். ஆன்சர் பொருத்தப்பாடு.
மொழி எவ்வாறு அடைய பெற்றது, உணரப்பட்டது, புரிந்து கொள்ளப்பட்டது, உற்-, உற்பத்தியானது என்பது பற்றின ஆய்வினை டேஸ் என அழைக்கலாம். ஆன்சர் உள்நோக்கு மொழியியல். ப்ளூமின் நடத்தை பிரிவுகளில் எண்ணங்கள் மற்றும் கூற்றுகளை ஒருங்கமைத்து எழுதும் திறனை டேஸ் எனலாம். ஆன்சர் தொகுத்தாய்தல். சினாப்ஸ் வழியாக ஸ்னாப்ஸ் வழியாக நரம்பு தூண்டலை கடத்த உதவும் வேதிப்பொருள் எது? Answer acetyl choline. Chomsky குழந்தைகள் பிறப்பிலேயே நிலை மாற்ற இலக்கணத்தை கற்றறியும் திறன் திட்டமிட்டுள்ளது திட்டமிடப்பட்டுள்ளது என நம்பினார். இது உள்ளார்ந்த மொழி வல்லமையை டேஸ் என அழைத்தார். ஆன்சர் மொழியியல் திறன். இருபத்தி நாலு. வாழ்க்கையில் முக்கிய ஆரம்ப நிலைகளில் மிருகங்கள் இனங்கள் குறிப்பிட்ட சில நடத்தைகளை உருவாக்கும் செயல்பாடுகள் எளிதாக மாற்றிக்கொள்ள இயலாததை டேஸ் என குறிப்பிடலாம். ஆன்சர் இயல்பூக்கம். எம்ஏஎன் மேன் என்ற சொல் ஆர்எஃப்ஐ என குறிக்கப்படும் எனில் பிஓஒய் என்ற சொல் குறிப்பது எதை? ஆன்சர் வந்து ஜிடிடிஐ வந்து. ஸோ இதை எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எம்முக்கும் ஆருக்கும் வந்து டிஃப்ரெண்ட் வந்து அஞ்சு லெட்டர் வரும். அதாவது என்ஓபிக்யூஆர். அதே மாதிரி ஏக்கும் எஃப்க்கும் இடையில அஞ்சு வரும். என்னுக்கும் ஐயுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா இருபத்தோரு லெட்டர் வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் டிஃப்ரெண்ட். அதை வச்சு தான் நம்ம பாய் வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ ஆப்ஷனில் போட்டு பாருங்கள். பி இருக்குது. ஸோ பியிலேருந்து அஞ்சு லெட்டர், அஞ்சாவது லெட்டர் வந்து ஜி வரும். ஏபி சிடிஇஎஃப்ஜி. அதே மாதிரி ஓக்கு அஞ்சாவது வந்து டி வரும். அதாவது எம்என் ஓ பி கியூஆர்எஸ்டி அஞ்சாவது டி வருது. ஸோ அடுத்து ஒய்க்கு வந்து இருபத்தோராவது லெட்டராக என்ன வரும்னா டி தான் வரும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஜிடிடி. இருபத்தி ஆறாவது கொஸ்டின், டேஸ் ஒரு தனிநபரை இயற்கையான சூழல் மற்றும் தருவாய்களில் பொருத்தி காணும் முழுமை இசைவு கோட்பாடாகும். ஆன்சர் நடத்தையியல். இருபத்தி ஏழு. இரு மன கட்டமைப்புகளான கற்பனை பார்வையாளர்கள் மற்றும் தனிப்பட்ட கட்டுக்கதைவற்றிற்கிடையே எது உண்மையானது அல்ல அல்ல உண்மையில்லாதது என்பதனை வேறுபடுத்தி அறிய இயலாத தன்மை தன்முனைப்பு தன்மை எனப்படும். இருபத்தி எட்டு. பகுதி ஒன்றை ரெண்டுடன் பொறுத்துக. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சி தான். கண் கை இணை இயக்கத்திறன் வந்து ஆடிவரை சோதனை கருவி. அதே மாதிரி அலைப்பாயும் கவனம் புத்தக திரிபு காட்சி, பார்வை திரிபு காட்சி வந்து முல்லர் லயர் சோதனை, நுண்ணறிவு சோதனை, கட்டைக்கோள சோதனை. இருபத்தி ஒன்பது, எரிக்சனின் மேம்பாட்டு படிநிலைகளில் டேஸ் ஆனது பொருட்கள் எங்ஙனம் செயல்படுகிறது என்பதை கண்டறியும் குழந்தைகளின் ஆர்வத்தினை குறிப்பிடுகிறது. ஆன்சர் சுய கட்டுப்பாட்டு தன்மை. முப்பதாவது கொஸ்டின் பொறுத்துக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி எட்வர்ட் சின்ட்ரோம் என்பது ட்ரைசோமி பதினெட்டு, டர்னர் சின்ட்ரோம் அப்படின்றது எக்ஸ்கியூ, டவுன் சின்ட்ரோம் அப்படின்னா ட்ரைசோமி டுவெண்ட்டி ஒன், கிரிமினலிசம் அப்படின்னா எக்ஸ் டபுள் ஒய். இந்த வீடியோவில் வந்து சைக்காலஜி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சைக்காலஜியை பொறுத்தளவுக்கு மஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் பாருங்கள். பேப்பர் ஒன் பேப்பர் டூ அப்படிலாம் எடுத்துக்காதீங்க. சைக்காலஜி கொஸ்டின்ஸ் வந்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ முப்பது கொஸ்டின் உங்களுக்கான கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். கண்டிப்பாக சைக்காலஜியில் அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக வந்து நம்மளால் வந்து எழுதிட முடியும். ஸோ ப்ராப்பராக வந்து சைக்காலஜி படித்தோம் அப்படின்னால படித்தது வந்து கேட்குறது ரொம்ப ரொம்ப வந்து கம்மி. ஸோ இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆன்சர் எழுதுகிற மாதிரி தான் வந்து நிறையா வந்து கேட்பாங்க. ஸோ அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மூணாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ஒன்றுக்குரியது. ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம சைக்காலஜியில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ஆன்சரோடு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணாக்க thank you.